அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அசாம் அரசு மாநில அரசு ஊழியர்களுக்காக 2 நாட்கள் சிறப்பு விடுமுறை நாட்களாக அறிவிப்பு செய்து அந்த விடுமுறை நாட்களிலே நேரங்களை பெற்றோர்களுடன் மட்டும்தான் செலவிட வேண்டும் என்ற சட்டத்தை அறிவித்து அந்த விடுமுறையை அறிவிப்பு செய்திருக்கிறது. இன்றைக்கு அசாம் அரசு பெற்றோர்களுக்கு கண்ணியப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த விடுமுறையை அறிவித்து அந்த நேரங்களை பெற்றோர்களுடன் செலவு செய்யுங்கள் என்ற அறிவிப்பையும் அறிவிப்பு செய்திருப்பதை நாம் கேள்விப்படுகின்றோம். ஆனால் அன்றைக்கே அல்லாஹ் பெற்றோர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை சொல்லிவிட்டான் பாருங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன, அல்லாஹ் நபியிடத்திலே பேசுகின்றான். நபியே, மக்கள்கள் உங்களிடத்திலே கேட்கிறார்கள், எதை பெற்றோர்களுக்காக செலவு செய்ய வேண்டும் என்ற கேள்வியை மக்கள்கள் கேட்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் நபியிடத்திலே சொல்லிவிட்டு அதற்கு பதிலையும் அல்லாஹ் சொல்லித் தருகிறான் பாருங்கள். குல் மா அன்ஃபக்தும் மின் ஹைரின் ஃபலில் வாலிதைனி, நன்மை எதுவாக இருந்தாலும் அதை பெற்றோர்களுக்காக செலவு செய்யலாம் என்ற பதிலை சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் நபிக்கு சொல்லித் தருகிறான். அப்ப பாருங்கள், நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் நன்மையானது, அதை அல்லாஹ் பெற்றோர்களுக்காக செலவிட சொல்கின்றான். நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் நன்மையானது, அதை பெற்றோர்களுக்காக செலவிட சொல்கின்றான் அல்லாஹ். நாம் அல்லாஹ்விடமிருந்து பெற்றிருக்கக்கூடிய நேரங்கள் நன்மையானது, அதையும் அல்லாஹ் பெற்றோர்களுக்காக செலவிட சொல்கின்றான். அல்லாஹ் நபிக்கு ஒரு துவாவை சொல்லித் தருகிறான் பாருங்கள், பெற்றோர்களுக்காக இவ்வாறு துவா செய்ய வேண்டும் என்பதை. குர் ரப்பிர்ஹமஹுமா கமா ரப்பயானி சகீரா, என்னை என்னுடைய பெற்றோர்கள் சிறுவயதிலே கருணை காட்டி வளர்த்ததை போன்று என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக என்ற பிரார்த்தனையை அல்லாஹ் நபிக்கு சொல்லித் தருகிறான். அப்ப பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற அந்த விஷயத்தை சொல்லி காட்டும்போது பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய துவாவிற்காக நேரத்தை ஒதுக்குங்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனுடைய வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். குர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற பிரார்த்தனையை பெற்றோர்களுக்காக கேட்க சொல்லிவிட்டு, அப்ப பிரார்த்தனைக்காக நேரத்தை ஒதுக்குங்கள், பெற்றோர்களுக்காக துவா செய்யக்கூடிய அந்த நேரத்தை ஒதுக்குங்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு இதிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்ததற்கு பிறகும் அவனுக்கு நன்மை எப்போது கிடைக்கிறது என்பதாக சொன்னால், இறந்த மனிதனுடைய பிள்ளைகள் உலகத்திலே அவனுக்காக துவா செய்யும் போது அந்த நன்மைகள் இறந்த மனிதனை சென்று அடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த நன்மைக்கு தான் சதக்கத்து ஜாரியா, தொடர்ந்து வரக்கூடிய நன்மை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போது என்ன நன்மை செய்கின்றானோ அந்த நன்மை கிடைக்கும். ஆனால் இறந்ததற்கு பிறகும் ஒரு மனிதனுக்கு நன்மை கிடைப்பதாக இருந்தால் அதற்கு பெயர்தான் சதக்கத்து ஜாரியா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய பெற்றோர்களுக்காக நேரத்தை செலவிட்டு பிரார்த்தனை செய்தால் அந்த பெற்றோர்களுக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் இறந்து விட்டாலும், அவர்களால் நன்மை செய்ய முடியாவிட்டாலும், அவர்கள் விட்டு சென்ற இந்த பிள்ளைகளால், இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய பிரார்த்தனையினால் அந்த பெற்றோர்களுக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு ஒரு முக்கிய கருத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெற்றோருக்காக துஆ செய்யக்கூடிய நேரத்தை செலவிடுங்கள் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை பின்பற்றி நாம் நேரத்தை நன்மையான விஷயத்திலே செலவு செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செலவழிக்கக்கூடிய நேரங்கள் அனைத்திற்கும் நன்மையை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.